அனைவருக்கும் வணக்கம் and welcome to my channel. எந்த சேனலில் பேசுகிறேன்னு எனக்கே தெரில. எல்லா சேனலும் வச்சுக்கோங்க, இது ஒரு சேனல், ஊடகம். சில விஷயங்கள்லாம் கடந்து போக முடியல, பேசியே ஆகணும்னு தோணுது. நிறைய விஷயங்கள் கடந்து போயிட்டேன். என்னோட முதல் சேனல் Sugan Raj, அதில் நிறைய விஷயங்கள் பேசுவேன். அதுக்கப்புறமா ஒரு பிரேக் விட்டுட்டு கொஞ்ச நாள் நான் எதை பற்றியும் பேசாமல், சரி நம்ம இதை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஜாலியாக மாறுவோன்னு தான் நான் வேறு சேனலே ஆரம்பித்தேன், கண்டென்ட் களஞ்சியம். ஸோ கண்டென்ட் களஞ்சியமில் பார்க்குறீங்களா, சுகன் ராஜில் பார்க்குறீங்களான்னு எனக்கே தெரில. சுகன் ராஜே சுகன் கங்குவான்னு மாற்றிருக்கோம். இப்போ பேச வேண்டிய விஷயத்துக்கு வரேன். நிறையா க்ரைம்ஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் பார்க்க முடியுது. க்ரைம் பண்ணுறதெல்லாம் சின்ன பசங்க, ஒரு யங்ஸ்டர்ஸ், ஒரு பதினாறு வயசுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. பதினாறு, பதிமூணு, பதிமூணு அந்த டீனேஜ், பதிமூணு டு பத்தொம்போது டீனேஜில் நிறையா க்ரைம்ஸ் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா பின்னாடி ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது, போதை. போதைப் பொருள் ஈஸியாக கிடைக்குதுங்க, மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்குது. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் எப்படி கிடைக்குதுன்னு தான் தெரில. நிறையா ஸ்டேட்லலாம் இது லிக்கர் ப்ரொஹிபிஷன் ஆக்ட்லாம் போட்டாங்க. ஆனால் நம்ம ஸ்டேட்டில் அதுதான் பிஸ்னஸ்ஸு. இல்லைன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி அப்படி ச அப்படி காய்ச்சி ஆகுறாங்க, அவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கோவம் வருது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணியிருந்தேன் இவ்வளோ நாள், முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், பிரேக் அவுட் பண்ணணும். மனசுக்குள்ளே வச்சு எவ்வளோ தான் வச்சுக்கிறது, முடியல. என்ன பண்ணலாம் இவங்களெல்லாம்? இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு ஒரு ட்ரெயினில். அது அதுதான் என்னை இப்போ பாதிச்சிச்சு. நிறைய விஷயங்கள் இப்படி நம்ம பேசாமல் போயிடக்கூடாது. ஒரு சேனல் வச்சுட்டு பேசலையா பேசலையான்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. நீங்கள் கூட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு, என்ன இவன் ஜாலியாகவே இருக்கேன், இவனுக்கெல்லாம் சீரியஸ்னஸே இருக்காதா, ஒரு இருபத்தி நாலு வயசுன்ற பர்த்டே வந்துச்சுன்னா சொன்னேன், ஏதோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாகிராம்லலாம். இவனுக்கெல்லாம் இதை பற்றிலாம் பேச மாட்டானா? பேசணும்னு தோணுது, ஆனால் என்னத்தை பேசுறது? பேசுறதுக்கு பேசி பேசி பேசினா மட்டும் இவங்க திருந்துறாங்களா? இந்த டீனேஜ் ஜென்சி கிட்ஸு பயமாக இருக்குது. வெளியே போகவே எவனாவது திடீர்னு கத்தி வச்சு குத்திட்டானா ஆ பயமாக இருக்குங்க. நாய்க்கடிக்கு பயந்துட்டு இருந்தோம், இப்போ மனுஷனுக்கே பய மனுஷனுக்கு மனுஷன் பயப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதெல்லாம் நிற்கணும்னு நினைக்கிறோம், ஒவ்வொரு வருஷமும் நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இன்னும் அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. வார், ஒவ்வொரு நாடும் அடிச்சுட்டு சாகுறான், நம்ம நாட்டுக்குள்ளேயே அடிச்சுட்டு ச செத்துட்டு இருக்காங்க. ஏன் இதெல்லாம்? ஒரு சின்ன புள்ளிங்க, இந்த ஒரு போர்டு தெரியுதா? இந்த மாதிரி தாங்க நம்ம பிரபஞ்சம். அதில் சின்ன புள்ளியில் நம்ம உலகம், அதுலேயும் நம்ம ஒரு சின்ன புள்ளி தான். ஆனால் அவ்வளோ பிரிவினை, நம்ம ஆளு, ஏ எங்கள் ஆளுடா டே, அந்த இந்த பெருமை ஏன்? நீ யாரும் இல்லை, நீ எல்லாருமே ஈக்குவல் அப்படின்னா ஓகேவா?
ஸோ இதெல்லாம் தாங்க பேசணும்னு தோணுச்சு. இந்த மாதிரி நான் பேசுகிறேன் ரேண்டமாக, எடிட்டே இல்லாமல் தான் டக் டக் டக்குன்னு என்ன தோணுதோ சொல்கிறேன். ஏதாவது எக்ஸ்ட்ராவாக பேசிட்டேன்னா மன்னிச்சிடுங்க. நான் கரெக்டாக பேசியிருந்தேன்னா கரெக்டாக பேசியிருந்தேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன சொல்கிறது, என்ன பண்ணால் இந்த இந்த சொசைட்டி, இந்த யங்ஸ்டர்ஸ் மாற்றலான்றத ஒரு டிஸ்கஷன் வைப்போம். நம்ம கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடியலைங்க அத்தை, இதெல்லாம் ஒரு ஏஜுக்கு மேலே தான் போகணும் இந்த மாதிரி இடத்துக்குன்னா அதெல்லாம் மீறுறாங்க. இப்போ சில படங்கள்லாம் சென்சார் கட் பண்ணி சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு எயிட்டீன் ப்ளஸ்ன்னு வருது. ஆனால் ஃபேமிலியோடு வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. டிக்கெட்டு தேட்டர் ஓனர்ஸ் விற்றுட்ருக்காங்க, அவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு. ஆனால் நீ நினச்சி பாருப்பா, சொசைட்டியை நினச்சி பாரு, சினிமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா, சினிமா சினிமா பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. கருத்து சுதந்திரம் இருக்குது. ஆனால் அதை நம்ம எடுத்துட்டு ஒரு ரத்தம் தெறிக்கிற மாதிரி ஒரு சீன் இருந்தால் தான் கிளாப் பண்ணுறாங்க தேட்டரில். ஏன்டா உங்களுக்குலாம் நிம்மதியாகவே இருக்க பிடிக்காதாடா, எவனையாவது வெட்டணுமாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவன் பாஸ் மேலே கடுப்பு இருக்கும் போல், அந்த கடுப்பில் எவனாவது வெட்டுறவன் மாதிரி பார்த்தா அவன் சந்தோஷப்படுறான். ஏன் இப்படி? போதுங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருங்க, பெருமூச்சு விடுங்க. என் ரூமில் இருங்க ஒரே நிமிஷம் காமிக்கிற ஒருத்தர் விவேகானந்தர் இருக்காங்க, இது தெரியுதா? விவேகானந்தர் இவரெல்லாம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னாரு. அவருக்கு அவர் நாடே இல்லை, பிரதர்ஸ் எல்லாரையும் ஒன்றா பார்த்தாரு சிக்காகோவில் போய். நம்ம பக்கத்தில் உள்ளவன் வடக்கன் தெற்கன் பார்த்து பிரிச்சுட்டு பிரிவினை இருக்கும். ஜாகிரபியில் நீ நார்த்து சவுத்து படி, ஏன் இதில் பார்க்குற? பிரிவினை வேணாம். எல்லாத்தையும் நம்ம ரிப்பப்ளிக் டே எல்லாம் வருது, அப்போ மட்டும் இந்தியன்டா அப்படின்றோம், ஒன் ஒன்றுடான்றோம். அடுத்த நாளே பிரிவினை வந்துடுது. ஏன் சொல்லுங்கள்? யாராவது நல்லா மெச்சூர்டான ஆள்லாம் இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். கமெண்ட் செக்ஷனை பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஏன் நம்ம சேனல்ல எத்தனை பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் எத்தனை பேர் வந்து கிரிமினலாக இருக்காங்க, கிரிமினலாக யோசிக்கிறாங்க. நீங்கள் யோசிங்க, தப்பு இல்லை. கிரிமினலாக யோசிக்காதீங்க, பிஸ்னஸ் ஐடியாஸ் யோசிங்க, ஸ்டார்ட் அப் யோசிங்க. இந்தியாவை எப்படி இந்தியா இளைஞர்கள் கையில் உள்ளதுன்னு சொல்லி சொல்லிட்டு ஒருத்தர் போயிட்டாரு. ஆனால் இளைஞர்கள் இப்படி பண்ணால் எப்படி? ஓகே, ரொம்ப எமோஷனாக பேசிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம். Bye bye.